ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகம் பத்தின ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். சகல தோஷங்களை போக்கும் வல்லமை வாய்ந்தது மாசி மகம். அந்நாள்ல விரதம் இருந்தும் சரி விரதம் இல்லாமலும் சரி எப்படி வழிபடுறதுங்கிறத பத்தி பார்க்கலாம். கடல்ல தீர்த்தமாட முடியாதவங்க வீட்டில் எப்படி எளிமையா நீராடுறது, அதே டயத்துல நம்மளோட பாவங்களை எப்படி போக்கிக் கொள்றதுங்கிறத பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் என்பது நம் முன்னோர் வாக்கு. ஒவ்வொரு மாதமும் Magam natchathiram வந்தாலும் மாசி மாதத்துல வரக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு மாசி மகம் சொல்லி சிறப்பித்து கூறுறது நம்மளோட வழக்கம். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மாசி மக விழா கொண்டாடுவாங்க. மற்ற மாதங்கள்ல வர்ற மாசி மாதங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா Magam natchathiram வரும் பொழுது நாம் வழிபாடுகளை மேற்கொண்டா நம்மளோட வாழ்க்கை தித்திப்பான வாழ்க்கையா அமையும் சொல்லப்படுது. இந்நாள்ல நாம சிவபெருமானையும் சரி பெருமாளையும் சரி சிவஸ்தலங்களையும் சரி பெருமாள் ஸ்தலங்களையும் சரி பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தவாரி நிகழ்ச்சிகள் அவ்வளோ ஒரு விசேஷமா நடைபெறும். அந்நாள்ல நாம விரதம் இருந்தும் நாம வழிபடலாம். அன்றைய தினம் முருகப்பெருமானையும் வழிபடுறது மிகவும் சிறப்பு. அந்நாள்ல வழிபடுறவங்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதிகள் விரதம் இருந்து அன்னதானம் செய்தால் தக்க பலன்களை நாம பெற முடியும். அதே டயத்துல திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் சரி அந்த நாள்ல விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு திருமண தடை நீங்கும். இதே மாதிரி நம்மளோட கோரிக்கைகள் என்னவா இருந்தாலும் சரி அந்நாள்ல விரதம் இருந்து நாம வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு பலன்கள் கிடைக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மாசி மகத்தை பத்தி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புராண கதைகள் இருக்கு, அதோட சிறப்புகள் நிறைய இருக்கு. அதை பத்தி சில வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை வருண பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டுருது. இதுல அவர் வந்து உடல் கட்டப்பட்ட நிலையில கடல்ல வீசப்படுறாரு. அதுல இருந்து விடுபட வருண பகவான் சிவபெருமானை நினைச்சு பிரார்த்தனை பண்றாரு. வருண பகவான் தான் நமக்கு மழை கொடுக்கக்கூடியவர். அவரே கட்டுண்டு கிடக்கிற நிலையில இருக்கிறதுனால நாட்டுல உலகத்துல மழை இல்லாம வறட்சியும் பஞ்சமும் நிலவுது. அனைத்து உயிர்களும் துன்பம் அடைஞ்சன. இதனால தேவர்கள் வந்து அனைவரும் சிவபெருமானை சந்திச்சு முறையிடுறாங்க. வருண பகவானை விடுவிக்கும்படி ஈசன்ட்ட கேட்டுக்கிறாங்க. தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் வந்து வருண பகவானை வந்து விடுவிக்கிறார். அந்த விடுதலை பெற்ற நாள், அவர் வருண பகவான் விடுதலை பெற்ற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மக திருநாள் ஆகும். விடுதலை பெற்ற வருண பகவான் மனம் மகிழ்ந்து சிவபெருமான வணங்கி அவர்கிட்ட, இறைவா, நான் பிரம்மஹஸ்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு கடலில் கிடந்த போது நீருக்கு இருந்தபடி உங்களை வணங்கினேன். அதன் பயனாக எனக்கு விடுதலை கிடைத்தது. அதே போல் மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கி நீராடி இறைவனை வழிபடும் அனைவருக்கும் அவர்களின் பாவங்களையும் பிறவி துன்பங்களையும் நீக்கி அருள் செய்ய வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறாரு. சிவபெருமானும் வருண பகவான் கேட்ட வரத்தை வழங்கினாரு. அன்று முதல் தீர்த்த மாடல் அப்படிங்கிற நிகழ்ச்சி சிறப்புடன் இன்று வரையும் அனைத்து கோயில்களையும் நடைபெற்றுதான் வருது. சிவன் கோவிலும் சரி, பெருமாள் கோவில்லையும் சரி, தீர்த்தவாரி நிகழ்ச்சி குளம், ஆறு, கடல் இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல கோவில் ஸ்தலங்கள்ல தீர்த்தவாரி நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம், தஞ்சாவூர்ல உள்ள திருவையாறுல, கும்பகோணம், நாகப்பட்டினம், வேதாரண்யத்துல நாகப்பட்டினத்துல உள்ள வேதாரண்யம் இந்த போன்ற நட நடங்கள் இடங்கள்ல வந்து சிறப்பாக நடைபெறும். அந்நாளில் நாம கடல்ல நீராடி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட பாவங்கள் நீங்கும். அப்படி முடியாதவர்கள் நாம வீட்லையும் நீராடலாம். அதை பத்தின தகவல் வந்து பின்னாடி கொடுத்துருக்கேன், எப்படி நீராடணுங்கிறத அதை பார்த்துக்கோங்க.
மாசி மக நாளில் நடந்த இன்னொரு அற்புதமான நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா வராக அவதாரம் வந்து இந்த நாளில் தான் எடுக்கப்பட்டது. அதாவது பூமி தாய் வந்து கடலுக்கு அடியில ஒழிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால பூமி வந்து இயங்க முடியாத நிலையில இருக்கும்போது வராக அவதாரம் எடுத்து பெருமாள் வந்து கடலுக்கு அடியில அடைப்பட்டு கிடந்த பூர்மா தேவியை வந்து காப்பாற்றி கொண்டு வந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் பெருமாள் வந்து இருக்கிற துன்பங்களை வந்து கலை தெரிவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மிக அற்புதமான இன்னொரு நிகழ்வுன்னு பார்த்தோம் அப்படின்னா சுவாமி மலையில் இருக்க முருகப்பெருமான் வந்து பிரவ பிரணவத்தின் பொருளை வந்து தன்னோட தந்தை சிவபெருமானுக்கு வந்து உபதேசித்த நாள்னு பார்த்தோம்னா மாசி மக நாள். அதாவது நான் ஞானம் வழங்கிய நாள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய நாள் அன்னைக்கு. அதே ப டயத்துல பார்த்தோம் அப்படின்னா ஞானத்தின் கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா கேது. கேது பகவான் வந்து அவதரித்த நட்சத்திரம்னு பார்த்தோம் அப்படின்னா Magam natchathiram. அதனால கேது பகவானோட அருளும் நமக்கு அன்றைய தினம் வந்து நம்ம மாசி மகத்தன்னைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணணும், விரதம் இருந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு கேது பகவானுடைய அருளும் நமக்கு வந்து ம முருகப்பெருமானோட அருளும் நமக்கு அன்னைக்கு கிடைக்கும். உலகத்துல வந்து பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்த பொழுது யமபெருமானும் அப்ப வந்து அழிந்துடுறாரு. ஸோ அவர் வந்து திரும்ப வந்து உயிர் மறுபடியும் படைக்கப்பட்ட நாள் பார்த்தோம் அப்படின்னா காலதேவன் திரும்பவும் உலகத்துக்கு படைக்கப்பட்ட நாள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாசி மக நாள் தான். மக நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அவதரிச்சாரு. இன்றைக்கு நம்ம வந்து ஆஹ் அன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதாவது தெற்கு நோக்கி வழிபட்டோம் அப்படின்னா யமபெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதே டயத்துல வந்து பித்ருக்களோட யமன் வந்து பித்ருக்களுக்கு வந்து அதிபதினு சொல்லலாம். பித்ருக்களோட தோஷமும் நமக்கு நீங்கும், பித்ருக்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கும். பித்ருக்களை வழிபட்டாலே நமக்கு வந்து குலதெய்வத்தோட அருளும் இஷ்ட தெய்வத்தோட அருளும் கண்டிப்பா நம்ம அனைவருக்கும் கிடைக்கும். ஒரு முறை வந்து மன்மதன் வந்து சிவபெருமானோட கோபத்துக்கு ஆட்பட்டு அவர் வந்து சிவபெருமானால எரித்து சாம்பலாக்கப்படுறார். ரதி தேவியோட வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் மறுபடியும் அவருக்கு உயிர் கொடுத்த நாள்னு பார்த்தோம்னா இந்த மாசி மகம் நாள் தான். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதன்படி ஜெகன்மாதா வந்து சிவபெருமானோட தான் தான் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் இருவருக்கும் இடையில ஏற்படுது. சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லைங்கிறது தெரியாம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து சக்தி வந்து அவங்க வந்து பூலோகத்துல வந்து அவதரிச்ச நாள், தாட்சாயினி தேவியா நமக்கு வந்து அவதரிச்ச நாள்னு பார்த்தோம்னா மக நட்சத்திரத்துல தான். இந்த மாசி மக நாள்ல தான் இந்த நிகழ்வு நடந்தது. இதனால நமக்கு தாட்சாயினி தேவியோட, அதாவது பார்வதி தேவியோட முழுமையான அருளும் சக்தியும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் இந்த நாள்ல வழிபட்டோம்னா.
இப்படி எத்தனையோ சிறப்புகள் வாய்ந்த மகம் நாள்ல நாம தீர்த்தமாடுறது அவ்வளோ ஒரு சிறப்பு. நம்மளோட பாவங்கள் நீங்கும். ஒன்று, கோவில்கள்ல நம்ம தீர்த்தமாடுறது நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு தீர்த்தமாடலாம். அதாவது குளங்கள்ல, ஆறு, ஏரி இந்த மாதிரி கடல்ல நம்ம தீர்த்தமாடலாம். அப்படி முடியாதவர்கள் எளிமையா நம்ம வீட்டிலேயே நீராடலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள் நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Magam natchathiram எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மார்ச் பனிரெண்டாம் தேதி காலை ரெண்டு பதினைந்துக்கு துவங்குது. Magam natchathiram முடிகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் பதிமூணாம் தேதி காலை நான்கு ஐந்துக்கு நமக்கு முடியுது. திருவிழா மாசி மக திருவிழா எப்போ நடைபெறும் அப்படின்னா மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மாசி இருபத்தி எட்டு புதன்கிழமை அன்று நமக்கு வருது. இப்போ விரதம் இருந்து வழிபடுறவங்க எப்படி வழிபடணுங்கிறத பார்த்துடலாம். அன்றைய நாள்ல காலையில எழுந்து புனித தீர்த்தங்கள்ல போய் நீராடணும். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே நீராடிக்கலாம். அந்த முறையை நான் பின்னாடி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்க நீராடிட்டு வந்து அந்த அதுக்கப்புறம் வந்து உலர்ந்த ஆடைகளை கட்டிக்கிட்டு தான், அதாவது ஈரமான ஆடையோட நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது. சிவ சிந்தனையோட அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்யணும். மதியம் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துட்டு இரவு நேரத்துல பால் பழம் எடுத்துக்கணும். காலையில எதுவும் எடுத்துக்க கூடாது. நீங்க சில பேரால முடியாத பட்சம் இல்ல மாத்திரை போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து எளிமையான உணவுகளா எடுத்துக்கோங்க. உங்களால எப்படி விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்க விரதம் இருந்துக்கோங்க. ஆனா பொதுவான விரத முறைன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் உணவு எடுத்துக்கிட்டு மதியம் மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இரவு வந்து பால் பழம் மட்டும் எடுத்துக்கிறதுங்கிறது மிகவும் சிறப்பு. மாசி மகனால கடலாடும் நாளும் சொல்லுவாங்க, அல்லது தீர்த்தமாடும் நாளுன்னு அழைப்பாங்க. இந்த நாள்ல விரதம் இருந்தோம் அப்படின்னா குல தெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி பல விதமான தானங்களை செஞ்சோம் நமக்கு அப்படின்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா சகல தோஷங்களும் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். அன்றைய தினம் நம்ம புனித நீர்நிலைகள்ல நீராட முடியாதவங்க வீட்டுல எப்படி நீராடணுங்கிறத பத்தி பார்த்தரலாம். கடல்ல நீராடினாலும் சரி அல்லது வீட்டுல நீராடினாலும் சரி அந்த நேரத்துல நாம சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் இப்ப பார்த்துடலாம்.
ஸோ அப்படி குளிக்கும்போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, கங்கேச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லி ஒரு கப்பு தண்ணி எடுத்து நம்ம தலையில விட்டுக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி மூன்று முறை இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம மூன்று முறை கடல்ல முங்கி எந்திரிச்ச அளவுக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மூணு முறை மந்திரத்தை சொல்லி நம்ம ஜலம் வந்து நம்ம தலையில விட்டுக்கணும். அப்படி சொல்ல முடியாதவங்க கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகளை இங்குள்ள தண்ணீரில் உங்களது புனிதத்தன்மை நிரம்பட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு தண்ணியை நம்ம தலையில எடுத்து ஊத்திக்கலாம். முறை முங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட பாவம் தீரும். இரண்டு முறை நம்ம நீர்ல முங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா சொர்க்க வாழ்வு அமையும். மூன்று முறைனா புண்ணியம் அமையும். அதனாலதான் நம்ம மூன்று முறை இந்த மாதிரி பண்ணணுங்கிறத சொல்றோம். அன்னைக்கு விரதம் இருக்கிறது மிக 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 சிறப்பு. ஆண்கள் பெண்கள் அனைவருமே அன்னைக்கு வந்து நம்ம விரதம் இருக்கலாம். ஸோ அப்படி விரதம் இருந்தா அப்படின்னா நமக்கு வந்து முழு அனுகூலமும் நமக்கு கிடைக்கும். அன்றைக்கு அன்றைய தினம் நாம வந்து ஆயிரத்தெட்டு முறை அல்லது நூத்தி எட்டு முறை வந்து நமச்சிவாயா சிவாய நம அப்படிங்கிற மந்திரங்களை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்வ வளம் நமக்கு வந்து அதிகமா பெருகும், பிறப்பற்ற நிலையும் நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அன்னைக்கு செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம தானம் வழங்கணும். ஸோ அதாவது உணவு தானம் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய தானம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை விட அன்னைக்கு அன்றைய தினத்துல நம்ம வந்து தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுக்கறதும் சரி, கல்வி நிதி, அதாவது சில குழந்தைகள் கஷ்டப்படுற குழந்தைகள், ஏழை மாணவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நோட்டு புத்தகம், எழுதுற பேனா, பென்சில், ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தானம் வந்து நம்ம பண்ணலாம். சில பேருக்கு மருத்துவ செலவுகள் இருந்தால் அது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூறு ரூபாயோ ஸோ அது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அன்னைக்கு செய்யறது மிகச் சிறப்பு. அன்றைய தினத்துல நம்ம ஊர்லயே இருக்கிற சிவஸ்தலங்கள், விஷ்ணு ஸ்தலங்கள், முருகப்பெருமானோட கோவில், ஸோ எந்த கோவில்னாலும் சரி நம்ம போய் அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு தடவையாவது கடவுளை வணங்குறது மிகச்சிறப்பு. அதே டயத்துல அங்க கோவில்ல நடக்கிற அபிஷேகம் ஆராதனை நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பதிவுல நீங்க வந்து மாசி மகத்தன்னைக்கு வீட்டிலேயே எப்படி நீராடலாம், நம்மளோட மாசி மகத்தோட முழுமையான பலனை எப்படி பெறலாங்கிறத பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.